மழைக்கு இதமான மெதுவடை பண்ணியிருக்காங்க. மாவு அரைக்காமலே இன்ஸ்டன்ட் வடைங்க, சட்டுன்னு பண்ணிடலாம். கெஸ்ட் யாரும் வந்தாங்கன்னா இந்த மாதிரி அஞ்சு நிமிஷத்தில் நம்ம பண்ணிடலாம். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு மெதுவடை பண்ண போகிறாங்க. மாவு ஊற போட்டு அரைக்காமல் ஈஸியாட்டு பத்து நிமிஷத்தில் நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீட்டுக்கு யாரும் கெஸ்ட் வந்திருந்தாங்கன்னா இந்த மாதிரி பண்ணுங்கங்க, சட்டுன்னு பண்ணிடலாம். ஸ்நாக்ஸ் எதுவும் இல்லைன்னா இந்த மாதிரி டக்குன்னு பண்ணக்கூடிய ரெசிபி தான் பண்ண போகிறேன் இன்றைக்கி. வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிங்க, ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இந்த ஸ்நாக்ஸ் பண்ணதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். இரநூத்தம்பது கிராம் அவலுங்க. இதை நல்லா தண்ணி விட்டு ஒரு முறை கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு முறை ரெண்டு முறை கழுவி எடுத்துக்கோங்க. வெள்ளை அவல் தான் எடுத்திருக்கேன், நீங்கள் ப்ரௌன் அவலும் எடுக்கலாம். நம்ம எவ்வளோ அழுக்காக இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம அலசி தூரம் எடுத்துகிட்டு இன்னொரு மட்டும் அலசிட்டு அப்புறமா தண்ணியை நல்லா வடிகட்டிடணும். தண்ணி இருக்கக்கூடாது. இப்போ பத்து நிமிஷம் மூடி வச்சுக்கணுங்க ஊறதுக்கு. நைஸான அவல் தான் எடுத்திருக்கேன். திண்ணமான அவல்னால் கூட கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கோங்க. பத்து நிமிஷம் கழித்து நான் பிசைஞ்சு எடுக்க போகிறேன். மிக்சியில் போட்டு அரைக்கலாமான்னு கேட்டால் அரைக்கக்கூடாதுங்க. கையை கொண்டு பிசைஞ்சாதான் அந்த வடையோட டெக்ஸ்சர் கிடைக்கும் உங்களுக்கு, ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா வலுவலுன்னு போயிடும். அதனால் கையை கொண்டு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி அழுத்தி பிசையணுங்க. எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி திக்காக இருக்கணும். இது கூட இன்னொரு பொருள் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிக்கலாம். அரிசி மாவுங்க, ஒரு நாலு ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு உருண்டை பிடிக்கும்போது வெடித்து போகாது. நல்லா திக்காட்டு உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. இரநூத்தம்பது கிராம் அவலுக்கு நான் நாலு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். தயிர் நாலு ஸ்பூன் ஆட் பண்ண போகிறேன். தயிரும் இரநூத்தம்பது கிராம் ஆட் பண்ணணுங்க. ஃபஸ்ட்டு வந்து இரநூறு கிராம் ஆட் பண்ணிவிட்டு அப்புறமா காணலன்னா நீங்கள் ஒரு ஐம்பது கிராம் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டே பூராத்தையும் ஆட் பண்ணக்கூடாது. நீங்கள் எந்த அளவுக்கு அவல் எடுக்கீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கணுங்க. இப்போ உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வடைக்கு தகுந்தபடி உப்பு ஆட் பண்ணியாச்சு. தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. அப்படியே உங்களுக்கு ரொம்ப திக்காக இருந்ததுன்னா கொஞ்சோண்டு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பிசையணுங்க. பிசைகிறதுல தான் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாட்டு கிடைக்கும். உள்ளுக்க வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. நம்ம பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் போட்டு அப்புறமா கொஞ்சம் நேரம் பிசையணுங்க. பிசைஞ்சோம்னா நம்மளுக்கு சாஃப்டாக கிடச்சிரும்.
இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான பொருள் ஆட் பண்ணிக்கிடலாம். அரை ஸ்பூன் ஜீரகம், பச்சை மிளகாய் ரெண்டு சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மல்லித்தழை, கருவேப்பிலை தழை சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேங்க. வெங்காயம் ஆப்ஷன் தான், வெங்காயம் போட்டாலும் நடக்கும். இஞ்சி பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். வடைக்கு நம்ம என்னெல்லாம் சேர்ப்போமோ அதே மாதிரி சேர்த்துக்கணும். வெங்காயம் போடும்போது நம்ம உருண்டை பிடிக்கும்போது வெடித்து போகுங்க ஓரத்தில். மற்றபடி டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் வெடிக்கும். நம்ம ஓரத்தில் வந்து தட்டி கொடுத்தோம்னா நல்லா கரெக்டாக வந்துடும். ஒரு கேரட்டை வந்து நான் துருவி போட்டிருக்கேன். வெஜிடபிள் நீங்கள் எதுனாலும் ஆட் பண்ணிடலாம், ஆப்ஷன் தான். தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வெறும் அவலும் அரிசி மாவும் போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணிடணுங்க. ரொம்ப குழ குழன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப கல் கணக்குன்னு இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு சப்பாத்தி மாவு மாதிரி சாஃப்டாக இருக்கணுங்க. காணலன்னா நீங்கள் தயிர் விட்டே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு எண்ணெய் கையில் தடவிட்டு நம்ம உருண்டை பிடிச்சோம்னா அழகாக கிடைக்குங்க நமக்கு. இந்த மாதிரி கொழுக்கட்டைக்குள்ளே மாவு மாதிரி உருண்டை பிடிச்சி நம்ம தட்டி எடுத்துக்கணும். ஓரத்தில் வெடிப்புகள் விழுந்துச்சுன்னா நீங்கள் ஓரத்தில் அப்படி தட்டி விட்டுக்கோங்க, கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. நம்ம வெங்காயம் போட்டதுனால கொஞ்சம் வெடிப்பு விழுங்க. வெங்காயம் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஓரத்தில் லேசாக தட்டி கொடுத்துட்டு நடுசில் ஒரு ஓட்டை போட்டிங்கன்னா உங்களுக்கு உள்ளுக்குள்ளே நல்லா வேகும். இல்லை வேண்டாம் ஓட்டை வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அப்படியே போட்டனாலும் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஓட்டை போட்டு எடுத்துக்கணுங்க. இப்போ இன்னொன்று பண்ணி காட்டுறேன் பாருங்கள். யாருமே அவலில் பண்ணதுன்னு சொல்ல மாட்டாங்கங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, மொறு மொறுன்னு. டிஃப்ரெண்ட்டாட்டு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. உங்களுக்கு மாவில் வந்து ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சோண்டு தயிர் ஆட் பண்ணியே மிக்ஸ் பண்ணுங்கள். தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் தட்டி எடுத்துக்கலாம். தட்டி எடுத்தாச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். கடாயில் எந்த அளவுக்கு பிடிக்கும் அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. அடுப்பை ரொம்ப ஃபுல் ஃப்ளேமில் வைக்காதீங்க, கலர் சேஞ்ச் ஆயிரும், உள்ளுக்குள்ளே வேகாது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு, ரொம்ப லோ ஃப்ளேம்லேயும் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கணுங்க. போட்டு கொஞ்சம் நேரத்தில் நம்ம திருப்பி கொடுக்கணும். அதுலன்னா அடியில் அப்படியே கலர் சேஞ்ச் ஆயிரும். அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் நேரம் வேக விடணுங்க. கொஞ்சம் திருப்பி போட்டாச்சுல நம்ம அப்படியே வேக விட்டோம்னா நல்லா வெந்துடும் உங்களுக்கு. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம அப்படி பிரட்டி கொடுத்தோம்னா நல்லா வெந்து வந்துடுங்க. ஃபஸ்ட்டு போடும்போது அடியில் போய் அப்படி சப்புன்னு ஒட்டிக்கிடும். நம்ம லேசாக கிளறி கொடுத்தோம்னா அப்புறமா மிதக்க ஆரம்பிச்சிடும், நின்று வேகும் உங்களுக்கு. அதனால் இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ணியாச்சுங்க, அட்டகாசமாட்டு. யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. ரெண்டு வடையும் ஒரு கிளாஸ் டீயும் போதுங்க ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு, அட்டகாசமாக இருக்கும். இப்போ மழை பெய்யுது, நல்ல மழைக்கு இதமான மொறு மொறு வடை ரெடிங்க. இப்போ டீ போட்டிருக்கேன். இதுக்கு சட்னி வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் சும்மாவே நம்ம சாப்பிட்லாம். தயிர் மசாலாலாம் போட்டிருக்கனால, பச்சை மிளகாய் இஞ்சிலாம் போட்டிருக்கனால நல்லா மணமாட்டு கிறிஸ்பியாக இருக்கும். அப்படியே சாப்பிடலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது.
சூப்பராட்டு டீ காஃபிக்கு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ணியாச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.